அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை, துதி, ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா வாலிபர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய பகுதி நேரமாய் முழு நேரமாய் வரும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்திலே இயேசு மார்த்தாளை பார்த்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் தேவை. ஒவ்வொரு காலகட்டத்திலும், ஒவ்வொரு பிரச்சனையிலும், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இயேசுவின் மீது நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும். இங்கே லாசருவு வியாதிப்பட்டு மரித்து விட்டான். மரித்து நான்கு நாட்களாகிறது. இயேசு கேள்விப்பட்டு அதே இடத்துல இருந்தார். நான்காவது நாள் அங்கே வரும்போதுதான் அவனை எங்கே வைத்தீர்கள் என்று சொல்லும்போது, கல்லறை இடத்துல என்னை அழைத்து கொண்டு போங்கள் சொன்ன போதுதான் அந்த லாசருவுடைய கல்லறை முன்பதாக இருந்து கண்ணீர் விடுகிறார். அப்பொழுதுதான் இந்த மார்த்தாள் சொல்கிறாள், நாருமே. அதுக்கு தான் இயேசு சொல்றாரு, நீ விசுவாசித்தால். இயேசுநாதருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது உயிரோடு எழுப்ப. காரணம், அவர் தேவனால் அனுப்பப்பட்டவர். இயேசுவால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சூழ்நிலையில, குறிப்பிட்ட பிரச்சனையில நீங்க நின்று கொண்டிருக்கலாம். இந்த விஷயத்தில் யார் நமக்கு உதவி செய்வது? பல பிரச்சனையை சந்தித்து விட்டன, என்ன செய்வது? ஒருவேளை திருமண காரியமா இருக்கலாம், ஒருவேளை உங்க வீடு கட்டுற சூழ்நிலையா இருக்கலாம். ஏதோ ஒரு தனிப்பட்ட விதத்துல நீங்க என்ன செய்வது குழம்பிக் கொண்டிருந்தால், ஒருவேளை சிலருக்கு எதிர்கால பிரச்சனை கூட இருக்கும், இதுல என்ன நடக்குமோ அப்படி சொல்லியிருக்கலாம். உங்களை பார்த்து தீர்க்கமாக சொல்கிறேன், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுக்கும் எனக்கும் அந்த சூழ்நிலையில என்ன தேவை அப்படின்னா, விசுவாசம் தேவை. விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. ஆண்டவர் மேல ரொம்ப நம்புவோம், விசுவாசம் வைப்போம். இந்த பொல்லாத உலகத்துல இயேசுநாதர் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய முடியும். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். விசுவாசிப்போம். தேவன் நிச்சயமாய் அவருடைய மகிமையை அற்புதத்தை பார்க்கும்படி கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த விளக்கை ஜெபிக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட சூழ்நிலையில ஆண்டவரே, நாங்கள் விசுவாசத்தை இன்னும் உங்க மேல வைத்து, எங்களுடைய நம்பிக்கையை உம்மீது வைத்து அற்புதத்தை காண கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த சூழ்நிலையிலும் நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் ஆராதிக்கிறவர் அற்புதங்களை செய்கிறவர் என்று சொல்லி ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.